ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? எல்லாம் இப்போ pongal, சக்கரை pongal செய்ய போகிறேன். செய்முறை பார்க்கலாம் வாங்க. வெல்லம் 1/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். நெய், ஏலக்காய் தூள், ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். முந்திரி, திராட்சை, அரிசி வந்து பாசிப்பருப்பும் அரிசியும், அரிசி ஒரு டம்ளரு, பாசிப்பருப்பு 1/4 டம்ளர் போட்டிருக்கேன். வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது அரிசி ஒலை கொதிக்குது, போடலாம் வாங்க. அரிசி ஒலை கொதிக்குது. இப்போ அரிசி போட போகிற பாருங்க. சக்கரை pongal எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் செய்முறை போடுறேன். இப்போ இது கொதிக்கிட்டோம். வெண்பொங்கலும் சக்கரை pongal தான் பண்ணுறேன் இன்றைக்கி. ஒரே வீடியோவில் ரெண்டுத்தையும் போடுறேன். ஃபஸ்ட்டு சக்கரை pongal வரும், அடுத்தது வெண்பொங்கல் வரும் வீடியோவில். சக்கரை pongal கொஞ்சம் பால் விட்டுக்கிறேன்.
எதுக்கு பால்?
பால் விட்டால் நல்லாயிருக்கும் சக்கரை pongal. அரிசின்றதுக்கு மனைவி, பாசி பருப்புன்றதுக்கு கணவன், பால்ன்றது பிள்ளை. இதெல்லாம் 3 பேர் சேர்ந்து அந்த வீடு நல்லா இருக்கும், அந்த குடும்பம் நல்லா இருக்கும்னுவாங்க. புரியுதுங்களா? அதுக்கோசம் தான் கொஞ்சமாக பால் விடுவாங்க. இப்போ சாதம் பொங்கலுக்கு சாதம் வெந்து போச்சு நல்லா, பருப்பு சாதமும் நல்லா வெந்து போச்சு. இப்போது பாவு காசிடுறேன், வெல்லம் காசிடுறேன். வடிகட்டணும். ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம். வெள்ளை சாதம் சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கணும். எப்போவுமே ஸ்வீட் பண்ணும்போது கொஞ்சம் சால்ட்டு போட்டால் நல்லாயிருக்கும். இப்போது 1/4 கிலோ வெல்லம், ஒரு 1/4 டம்ளர் தண்ணி, பாவு காய்ச்சிட்டேன். இப்போ வடிகட்டிடுறேன். வடிகட்டி ஊற்றுங்க. தூசு மண் இருக்கும், மண் தான் நிறைய இருக்கும் அந்த வெள்ளத்துங்கெல்லாம். இப்போது முந்திரி திராட்சை வறுத்து போட்டுக்கலாம். கடாய் வச்சுக்கலாம். அதான் இன்னொரு நாளைக்கு சர்க்கரை போட்டு ஒரு pongal ஒன்று பண்ணி காட்டுறேன் நான், சேர்ந்து போகிற காட்டுறேன். இது வெல்லம், வெள்ளை pongal, வெல்லம் போட்டு pongal இது. இப்போ நெய் விட்டுக்கலாம். முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். முந்திரி திராட்சை வறுப்பட்டுச்சு. இப்போது ஏலக்காய் தூள் இதிலே போட்டுக்கலாம். இதில் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இதில் போட்டால் இன்னும் நெய்யோடு சேர்ந்து அந்த அந்த ஃப்ளேவருக்கும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் எடுத்து ஊற்றிக்கலாம்.
இப்போ தண்ணியாக இருக்கேன்னு பார்த்துக்காதீங்க, ஆற ஆற கெட்டிமாயிடும். ஆறுச்சுன்னா கெட்டிமாயிடும். இப்போது சர்க்கரை பொங்கல் ரெடி. இதே மாதிரி நீங்களும் பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ அடுத்தது வெண்பொங்கல் பண்ணலாம். இப்போ சர்க்கரை பொங்கல் கூடயே வெண்பொங்கலும் பண்ணுறேன் இன்றைக்கி. பாருங்கள், இப்போ செய்முறை பார்க்கலாம் வாங்க. அரிசி ஊற வச்சுருக்கேன். 3/4 டம்ளர் பாசிப்பருப்பு, 1 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை, இஞ்சி, முந்திரி, பெருங்காயம், நெய். இப்போ செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ அரிசி இது குக்கரில் பண்ணலாம். வெண்பொங்கலுக்கு கொஞ்சம் பால் விட்டுக்கிறேன். பால், மிளகு, ஜீரகம், கொஞ்சம் இஞ்சி, துருவின இஞ்சி போட்டிருக்கேன். தேவையான அளவு கல் உப்பு போட்டு கொஞ்சம் பெருங்காயம் இதில் தாளிக்க போதும் போதும் போட்டுக்கலாம், முன்னாடியே போட்டுக்கலாம், கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இது சில பேர் மிளகு ஜீரகம்லாம் வந்து தாளிப்பில் போடுவாங்க. எல்லா ஃப்ளேவர் வந்து சாதத்திலே இறங்கிடும். நிறைய பேர் மிளகெல்லாம் எடுத்து போட்டு சாப்பிடுவாங்க. இது வந்து அந்த இதுவெல்லாம் அது உள்ளே இறங்கிடும். எடுத்து போட்டு சாப்பிட்டா அந்த ஜூஸ் மட்டும் எல்லாம் உள்ளே இறங்கிடும். அதனால் மிளகு, ஜீரகம், பெருங்காயம், இஞ்சி எல்லாம் அது சாதத்துக்குள்ளேயே போட்டு ஒரு விசில் விட்டுடுங்க. 2 விசில் விட்டுக்கலாம். அப்புறம் எடுத்து தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போடுறேன். 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வெந்து போச்சு, பார்க்கலாம் பாருங்கள். பாருங்க, நல்லா வெந்து போச்சு சாதம். 1 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி வச்சாதான் நல்லா பொங்கல் குழையாக நல்லா வரும். பொங்கல் இப்போ தாளிப்பு போட்டுக்கலாம் வாங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். இப்போது நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். முந்திரி போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை முடிஞ்சது இதில் ஊற்றிக்கலாம். தாளிப்பு போட்டாச்சு.
நெய் வாசனை நல்லா இருக்கு. தூக்குது.
வீடே நெய் வாசத்தில் மணக்குது.
நெய் மணக்குதா?
ம். என்னம்மா ரெடி பண்ணிட்டீங்களா?
ரெடி ஆயிடுச்சுமா pongal.
ம்.
சர்க்கரை pongal பண்ணியிருக்கேன், வெண் பொங்கலும் பண்ணியிருக்கேன்.
ம், ஓகே.
ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடுங்க. தட்டில் வச்சு கொடுத்துட்டுமா?
ஆ, ஓகே.
நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் சேர்ந்து பார்த்துட்டு எப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பொங்கலுக்கு சேர்ந்து பாருங்கள். ரெண்டுமே செய்யணும். பொங்கலுக்கு வெண்பொங்கலும் பண்ணணும், சர்க்கரை பொங்கலும் பண்ணணும். pongal அன்னைக்கு இது நீங்கள் ரெண்டுமே சேர்ந்து பார்த்துட்டு உங்களோட என்னன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா pongal நல்வாழ்த்துக்கள். Pongalo pongal. Bye. Happy Pongal. Thank you. Bye.